என்கிட்ட படிக்க வர்றவங்க பெரும்பாலும் சமூகத்தின் அடித்தளத்தில் வறுமை நிலையில், ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கிறவங்க தான் என்கிட்ட படிக்க வர்றாங்க. அவங்க ஒரு காலையில் சாப்பாடு ஒன்று கொண்டு வருவாங்க, ஒரு பழைய சோறு, அதில் ஒரு பருப்பு வடை, இதை தாண்டி எதுவுமே இருக்காது. ஒரே ஒரு சின்ன பாக்ஸில் கொண்டு வருவாங்க. அதை காலையில் அந்த நம்ம பக்கத்தில் உட்காந்து சாப்பிடும்பொழுது நான் ஒவ்வொரு வாரம் பார்ப்பேன். மதியம் வந்து பயிற்சி நடந்து நம்ம லஞ்ச் பிரேக் அப்போ அவங்க சாப்பிட்றதுக்கு ஒன்றுமே இருக்காது. இதை பார்த்து தான் நான் பார்த்தேன், இவங்களுக்கு நம்ம மதியம் நம்ம சாப்பாடு கொடுத்தா தான் என்ன அப்படிங்கிற எண்ணம் மேலோங்கி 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 ஒரு கட்டத்தில் இதை நான் செயல்படுத்தினேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி மாதம் முதல் என்னிடம் படிக்க வரும் அனைத்து மாணவ மாணவிகள் சுமார் ஒரு நான்காயிரம் பேருக்கு நான் வந்து மதிய சாப்பாடை என் சொந்த செலவில் வந்து தொடங்கினேன். அதை தொடங்கி பின்னர் பின்னர் வந்து சில நல்ல உள்ளங்கள் இதில் வந்து இணைந்து நாங்களும் உங்களோட இந்த புண்ணிய பணியில் பங்களிப்பு செய்கிறோம் அப்படின்னு சில பேர் வந்து உதவி செய்கிறாங்க. அடுத்தது எனது மாணவர்கள்லேயே ஏழ்மை நிலையில் உள்ளவங்க தான், ஆனால் அதுலேயே சில பேர், சார் இன்றைக்கி எனக்கு பிறந்த நாள், நான் ஒரு ஐநூறுரூவா வந்து இன்றைக்கி நான் கொடுக்குறேன் சார் அப்படின்னு ஒரு பையன் சொல்லுவான். இன்னொரு மாணவி சொல்லும், சார் எங்கள் காட்டில் வந்து கத்தரிக்காய் விளைஞ்சிருக்கு, ஒரு இருபத்தஞ்சி கிலோ இன்றைக்கி நான் வந்து கத்தரிக்காய் கொண்டு வந்திருக்கேன், இதை நம்ம குழம்புக்கு வச்சுக்கலாம் சார்.